அண்ணா, ஒரு இளநீண்ணா.
தண்ணியா வழிக்காமா?
தண்ணி இருக்கிறதா வெட்டுங்க. தண்ணி இருக்குமா?
இருக்குமா?
கேரண்டியா இருக்குமா?
அட இருக்குமா.
इस देश को ये मेरा गारंटी।
அங்க விட்டுருங்க, இங்க கேளுங்க.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
Tamil Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பன்னீர் பெருமாள். தமிழ்நாட்டில் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிற தொகுதி கோயமுத்தூர் நாடாளுமன்ற தொகுதி. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த 39 தொகுதிகளில் சில முக்கியமான விஐபி தொகுதியாக கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி. பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அந்த கட்சி சார்பாக இங்கே போட்டியிடுறாரு. அதிமுக சார்பாக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சிங்கை கோவிந்தராஜன் அவருடைய மகன் சிங்கை ராமச்சந்திரன் போட்டியிடுறாரு. திமுக சார்பாக முன்னாள் மேயர் கணபதி ராஜ்குமார் போட்டியிடுறாரு. நாம் தமிழர் கட்சி சார்பாக கலைமணி அப்படிங்கிறவங்க போட்டிடுறாங்க. அண்ணாமலை போட்டியிடுறதுனாலேயே இந்த தொகுதி வந்து தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான தொகுதியாக பார்க்கப்படுது. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் இது வந்து கிட்டத்தட்ட இந்த தொகுதியில் பெரிய அளவில் தேசிய கட்சிகள் தான் வெற்றி பெற்றிருக்கு. 7 முறை கம்யூனிஸ்ட் கட்சிகளும், அதாவது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் வெற்றி பெற்றிருக்கு. 6 முறை காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கு. 2 முறை திமுகவும், 2 முறை பாரதிய ஜனதாவும், ஒரே ஒரு முறை அதிமுகவும் வெற்றி பெற்ற தொகுதியாக அது இருக்குது. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்க போட்டியிட்டு வெற்றி பெற்றது 2 தேர்தல். 1998 அதிமுக கூட்டணியில் இருந்து வெற்றி பெற்றாங்க. 1999 திமுக கூட்டணியில் இருந்து வெற்றி பெற்றாங்க. இன்னைக்கு ஆளுநராக போயிருக்கக்கூடிய சிபி ராதாகிருஷ்ணன் அந்த கட்சி சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்காரு. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 2019 திமுக கூட்டணியில் சிபிஎம் கட்சி சார்பாக PR Natarajan அவங்க போட்டியிட்டு வெற்றி பெற்று எம்பியாக இருந்தார். இந்த முறை நேரடியாகவே திமுக இந்த தொகுதியில் களமிறங்கியிருக்காங்க. தொடர்ந்து சிபிஎம் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய தொகுதியாக இருந்தாலும் இந்த முறை இங்கே அண்ணாமலை போட்டியிடுறாரு அப்படிங்கிறதுனாலையும் கோவை பகுதியில் கொங்கு பகுதிகளில் திமுக பலவீனமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுறதுனாலையும் நேரடியாக திமுகவே போட்டியிட்டு வெற்றி பெறுறது அப்படின்னு அவங்க களமிறங்கியிருக்காங்க. இதுக்காக தொடர்ந்து திமுக வெற்றி பெறக்கூடிய மிகவும் இந்த தேர்தலிலும் வலுவாக இருக்கக்கூடிய திண்டுக்கல் தொகுதி. கடந்த சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டிலே அதிக அளவில் ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியில் ஐ பெரியசாமி அவர்கள் வெற்றி பெற்றாங்க. அந்த தொகுதியை உள்ளடக்கிய திண்டுக்கல் தொகுதியை சிபிஎம்முக்கு விட்டு கொடுத்து திமுக நேரடியாக களத்துக்கு வந்திருக்குது. இந்த தொகுதியில் போட்டியிடக்கூடிய பாஜக வேட்பாளர் அண்ணாமலை இதே கோயம்புத்தூரில் படித்தவர், IIM லக்னோவில் அவர் படித்தது, IPS ஆகிருந்ததெல்லாம் தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே தெரியும். அவருக்கு போட்டியானவராக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அதிமுக வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன் இதே PSG பொறியியல் கல்லூரியில் படித்து அகமதாபாத் IIMல படித்தவர். திமுக சார்பாக போட்டியிடக்கூடிய Ganapathi Rajkumar journalism and mass கம்யூனிகேஷனில் முனைவர் பட்டம், டாக்டர் பட்டம் பெற்றவர். அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடக்கூடிய கலாமணி அவங்களும் பட்டப்படிப்பு படித்தவங்க. இந்த 4 வேட்பாளர்கள் தான் முக்கியமாக அரசியல் கட்சி வேட்பாளர்களாக இங்கே போட்டியிடுறாங்க. இந்த கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா இது நிறைய சிறு குறு தொழில்கள் உள்ளடக்கிய ஒரு தொகுதியாக இருக்குது. இதுக்குள்ளே இருக்கக்கூடிய 6 சட்டமன்ற தொகுதிகள் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்லடம் சட்டமன்ற தொகுதி, அது இல்லாமல் கோவை மாவட்டத்தில் சூலூர், கவுண்டம்பாளையம், சிங்காநல்லூர், கோயம்புத்தூர் மேற்கு, கோயம்புத்தூர் தெற்கு இந்த 6 தொகுதியும் தான் இந்த நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய தொகுதிகள். இதில் பல்லடம் தொகுதியில் அதிமுக சார்பாக முன்னாள் அமைச்சர் MSM Anandan அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறாரு. சூலூரில் பலமுறை தொடர்ந்து வெற்றி பெற்றிருக்கக்கூடிய VP Kandasamy AIADMK சார்பாக சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறாரு. கவுண்டம்பாளையத்தில் PRG அருண்குமாரும், கோயம்புத்தூர் மேற்குல அம்மன் அர்ஜுனனும் சட்டமன்ற உறுப்பினராக இருக்காங்க. கோயம்புத்தூர் தெற்கு அதுலேருந்து வானதி சீனிவாசன் போன முறை கமலஹாசனோட தீவிரமான போராட்டம் நடத்தி மிக நெருக்கமாக வெற்றி பெற்றாங்க. அதிமுக கூட்டணியிலிருந்து வெற்றி பெற்றாங்க, அதுவும் நமக்கு தெரியும். சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதி சார்பாக ஜெயராமன் அப்படிங்கிறவர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறாரு. இந்த 6 தொகுதியுமே போன 2016 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தான் வெற்றி பெற்றிருக்கு. கோவை மாவட்டத்துக்கு பொறுப்பாளராக, மாவட்ட செயலாளராக அங்கே ஒரு அதிகாரமிக்க நபராக அதிமுகவில் SP Velumani இருக்கிறாரு. அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த கோவை மாவட்டத்தில் கூடிய எல்லா தொகுதிகளுமே அதிமுக வெற்றி பெற்றுச்சு. அதில் இந்த தொகுதிகளும் உள்ளடங்கினதாக இருக்குது. ஆனால் சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு கொங்கு பகுதிகளில், அதுவும் குறிப்பாக கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம் மாவட்டம் இந்த 4 பகுதிகளிலையும் திமுக கொஞ்சம் பலவீனமாக அதிக அளவில் தோல்விகளை சந்திச்சிருக்கு. அப்படிங்கிறதுனால அதற்கு பிறகு அந்த பகுதிக்கு திமுக அதிக கவனம் செலுத்துச்சு. கரூரில் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு மாவட்ட செயலாளராக இருந்து அமைச்சராக்கப்பட்ட செந்தில் பாலாஜி கோயம்புத்தூர் மாவட்டத்திற்கு பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டார். அவர் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்ட பிறகு கோயம்புத்தூர் பகுதியில் ரொம்ப தீவிரமாகவே திமுகவுக்கான களப்பணிகள் அதிகமாகுச்சு. அதுக்கு பிறகு நடந்த அந்த மாநகராட்சி தேர்தலில் 100 வார்டுகளில் வந்து 96 வார்டை வந்து திமுக கூட்டணி வெற்றி பெற்றுச்சு. செந்தில் பாலாஜியோடைய களப்பணி அதுக்கு காரணம் அப்படின்னு சொன்னாங்க. பாரதிய ஜனதா பொறுத்த வரைக்கும் அது ஏற்கனவே இருந்த 4 வார்டு உறுப்பினர் பதவியை கூட இழந்து அங்கே தோல்வியை தான் சந்திச்சுது. இப்படி ஒவ்வொரு தேர்தல்கள்லையும் வெவ்வேறு விதமான ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய தொகுதியாக இந்த கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, 2019 நாடாளுமன்ற தேர்தல் நடந்த பொழுது இதே கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய சூலூர் தொகுதிக்கும் இடைத்தேர்தல் நடந்துச்சு. சூலூர் இடைத்தேர்தலில் இப்போ அங்கே எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய விபி கந்தசாமி தான் அதிமுக சார்பாக போட்டிக்கிட்டார். திமுக சார்பாக முன்னாள் அமைச்சர் பொங்கலூர் பழனிசாமி அவர்கள் போட்டிக்கிட்டாங்க. 10,113 வாக்கு வித்தியாசத்தில் அதிமுக சூலூர் இடைத்தேர்தலை வெற்றி பெறுது. ஆனால் அதே நேரத்தில் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தொகுதி வாரியாக விழுந்த வாக்குகளை நாம் எடுத்து பார்க்குறப்ப சூலூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளுக்குள்ள வெற்றி பெற்ற திமுக கூட்டணி வேட்பாளர் நடராஜனுக்கு விழுந்த ஓட்டு 94,603. தோல்வி அடைந்த அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி வேட்பாளர் சிபி ராதாகிருஷ்ணனுக்கு விழுந்த ஓட்டு 74,889. அதாவது 19,720 வாக்குகளை திமுக கூட்டணி அதிகமாக வாங்குது. ஒரே நாளில் நடந்த இடைத்தேர்தல், வேற வேற காலகட்டத்தில் நடந்தது கூட கிடையாது, ஒரே நேரத்தில் நடந்த இடைத்தேர்தல். அந்த இடைத்தேர்தலில் சட்டமன்ற உறுப்பினராக அதிமுகவினரையும் நாடாளுமன்ற உறுப்பினராக திமுக கூட்டணி வேட்பாளரையும் தேர்ந்தெடுத்திருக்காங்க இந்த சூலூர் தொகுதி மக்கள். ஆக இங்கே வந்து சட்டமன்ற உறுப்பினர்களாக அதிமுகவினர் அதிகமாக இருக்கிறாங்க, அதனால் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் அவங்க தான் வருவாங்க, இங்கே அவங்க செல்வாக்காக இருக்குது அப்படிங்கிற கருத்துக்களெல்லாம் இங்கே சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்னு எடுத்து பார்க்குறப்பவும் 6 தொகுதிகள்லையும் இந்த 2019 நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 6 தொகுதிகள்லையுமே திமுக கூட்டணி தான் அதிக வாக்குகளை பெற்றிருக்கு. ஆனால் சட்டமன்ற தேர்தல் 2021 நடக்கிறப்ப அப்படியே அதிமுகவுக்கு வாக்களிச்சிருக்காங்க. அடுத்து மாநகராட்சி அப்படின்னு வரும்போது அங்கே வந்து இவங்க திமுக கூட்டணிக்கு வாக்களிச்சிருக்காங்க. அதனால இந்த பழைய விஷயங்களை வச்சு முடிவுகள் எடுக்க முடியாது. களத்தில் இன்னைக்கு யார் நிற்கிறா, இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழல் என்னவா இருக்கு, இது நாடாளுமன்ற தேர்தல், பிரதமரை தேர்ந்தெடுக்கிறதுக்காக நடக்கக்கூடிய தேர்தல், அந்த இடத்துல அந்த மக்கள் என்னவாக முடிவெடுப்பாங்க அப்படிங்கிறது வந்து இதுல வந்து வித்தியாசமா நமக்கு தெரியுது. இந்த 6 தொகுதிகள் அப்படின்னு நம்ம எடுத்து பார்க்குறப்ப இங்க வந்து பல்வேறு சமூகத்தை சேர்ந்தவங்க இருக்காங்க. குறிப்பாக கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவங்க அதிகமாகவும், அதே மாதிரி நாயுடு சமூகத்தை சேர்ந்தவங்க அதிகமாகவும் இருக்காங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அந்த கட்சிக்கு ஒரு குறிப்பிட்ட சமூகத்துடைய முத்திரை இருக்கிறதுனால கோயமுத்தூர்ல ஏற்கனவே அந்த சமூகத்தின் சார்பாக வேலுமணி இன்னும் சிலர்லாம் இருக்கிறதுனால இந்த முறை நாயுடு சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரை முன்னிறுத்தி அவங்களுடைய வாக்குகளையும் சேர்த்து நாம எடுக்கணும் அப்படிங்கிற முயற்சியில தான் இவங்க சிங்கை ராமச்சந்திரனை தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படிங்கிறது பல பத்திரிகைகளில் எழுதப்படுது. கரூரிலிருந்து இங்க வந்து போட்டியிடக்கூடிய அண்ணாமலை மற்றும் திமுக சார்பாக போட்டியிடக்கூடிய கணபதி ராஜ்குமார், இவங்க 2 பேருமே அந்த தொகுதியில் அதிகமாக இருக்கக்கூடிய கொங்கு வெள்ளாள கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவங்களாகவும் இருக்காங்க. அதனால சாதி கணக்குகளை தாண்டி இங்கே வேற சில களப்பணிகள், அரசியல் சூழல் தான் முடிவுகளை முடிவு பண்ணும் அப்படின்னும் பேசப்படுது. சிங்கை ராமச்சந்திரன் புதுமுக வேட்பாளர். இன்னைக்கு தன்னுடைய தந்தையாருடைய பெயரையும் பயன்படுத்தி எஸ்பி வேலுமணியுடைய ஆதரவுல மிக வேகமாக பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அண்ணாமலை அவர் தான் கோயம்புத்தூர் வேட்பாளர் அப்படிங்கிறதுனால தான் பிரச்சாரத்தை தொடங்கி வைக்கிறதுக்கு ரோட் ஷோவுக்காகவே நரேந்திர மோடியே வந்தார் அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. ஆக அண்ணாமலைக்கு மாநில தலைவர் அப்படிங்கிற இடத்துல ஒரு பெரிய அறிமுகம் வந்து தொகுதிக்குள்ளே இருக்குது. ஆனால் இந்த தேர்தலில் நான் போட்டியிட விரும்பலை அப்படின்னு தான் அவர் முன்னாடி பேட்டிகளில் சொல்லியிருந்தார். இந்த தொகுதியில் போட்டியிடுறதுக்கு வானதி சீனிவாசன் விரும்பினதாகவும் சொல்லப்படுது. ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சிருந்திருக்கும் அப்படின்னா இதுல வானதி சீனிவாசன் போட்டியிட்டு இருப்பாங்க. இந்த கூட்டணி முறிவு அப்படிங்கிறது அவங்களையும் பின்வாங்க வச்சிருச்சு. அதனால தலைமையுடைய அழுத்தத்தின் காரணமாக தான் இங்கே வந்து அண்ணாமலை போட்டியிடுறாரு, அவருக்கே விருப்பம் இல்லை அப்படிங்கிறதும் செய்திகளாக வருது. திமுக சார்பாக போட்டியிடக்கூடிய கணபதி ராஜ்குமார் ஏற்கனவே இங்கே வந்து மாநகராட்சி உறுப்பினராக இருந்தவர். அது மட்டும் இல்லாமல் அவர் மேயராகவும் இருந்தார். அவர் மேயரா மாநகராட்சி உறுப்பினராலாம் இருந்த காலகட்டத்தில் அவர் இந்த கோயமுத்தூர் மக்களுக்கு ரொம்ப நல்லாவே அறிமுகமானவர். ஏற்கனவே களப்பணியில் இருந்தவர். அதிமுகவில் இதே எஸ்பி வேலுமணி, செந்தில் பாலாஜி இவங்களோட சேர்ந்து அவர் பயணித்தவர். எஸ்பி வேலுமணியோட ஏற்பட்ட முரண்பாடுனால தான் அவர் திமுகவுக்கு வந்தார். நேரடியாகவே அவர் செந்தில் பாலாஜியோட வேட்பாளராக அங்கே இறக்கி விடப்பட்டிருக்காரு. அவருக்காக இங்கே வந்து திமுகவுடைய டீம் வந்து மொத்தமாக இறங்கி வேலை பார்க்குறாங்க. செந்தில் பாலாஜி தான் சிறையிலிருந்து இங்கே இந்த தேர்தலுக்கான எல்லா வேலைகளையும் நடத்துறாரு. வேட்பாளரும் அவர் தேர்ந்தெடுத்தது தான். அண்ணாமலையை வந்து வீழ்த்தணும் அப்படிங்கிறதுல அவர் உறுதியாக இருக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் செய்திகளாக சொல்லப்படுது. பாரதிய ஜனதாவை பொறுத்த வரைக்கும் இந்த தொகுதி வந்து நாங்கள் ரொம்ப வலுவாக இருக்கக்கூடிய தொகுதி, கோயமுத்தூர் எங்களுடைய கோட்டை அப்படின்லாம் அவங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய அவங்களுடைய வெற்றி வாய்ப்புகள் அப்படின்லாம் நம்ம எடுத்து பார்க்குறப்ப தேர்தல்கள் வரலாறு அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா அவங்க எந்த தொகுதிகளிலுமே ஒரு வலுவாக கடந்த காலத்தில் இல்லை. 2016 அவங்க தனிச்சு போட்டியிட்ட பொழுது கூட கன்னியாகுமரியில் சில தொகுதிகளில் ரெண்டாவது இடத்துக்குலாம் கூட வந்தாங்க. அப்படிலாம் அந்த சட்டமன்ற தேர்தலில் இவங்க வரல. ஆக இவங்க வந்து வெற்றி பெற்ற 1998, 99 திமுக அதிமுக அணியிலிருந்து வந்திருக்காங்க. சட்டமன்ற தேர்தலில் இவங்க தனியாக நின்ன பொழுது ஒரு முறை கூட இந்த 6 சட்டமன்ற தொகுதிகளுக்குள்ள ரெண்டாவது இடத்துக்கு கூட வரல. இதெல்லாம் கடந்த காலம். அண்ணாமலை வந்த பிறகு, மோடி வந்த பிறகு இந்த கட்சிக்கு ஒரு புத்துயிர் கொடுக்கப்பட்டிருக்கு, இது அதிகமாக வளர்ந்திருக்கு அப்படின்லாம் சொல்கிறாங்க. மோடி பிரதமரான பிறகு நடந்த 2016 சட்டமன்ற தேர்தலையும் இவங்க எங்கேயுமே வந்து ரெண்டாவது இடத்துக்கு வரல. அதிகபட்சமாக கோயம்புத்தூர் சவுத்தில் வானதி சீனிவாசன் 33,000 வாக்குகள் பெற்றிருந்திருக்காங்களே தவிர பெரிய அளவில் வளர்ச்சி எதுவும் இல்லை. அண்ணாமலை மாநில தலைவர் ஆன பிறகு இவங்க எதிர்கொண்ட உள்ளாட்சி தேர்தல் அப்படி நாம் எடுத்து பார்க்குறப்ப ஏற்கனவே இருந்த 4 வார்டு உறுப்பினர்களை கோயம்புத்தூர் மாநகராட்சியில் இழந்திருக்காங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு அதிர்ச்சிகரமான செய்தி என்ன அப்படின்னா, கோயமுத்தூர் மாநகராட்சிக்குள்ள மொத்தம் 100 வார்டு இருக்குது பார்த்தீங்களா? அந்த 100 வார்டில் பாரதிய ஜனதா கட்சி டெபாசிட் வாங்கினதே 5 வார்டில் மட்டும்தான். 95 வார்டில் டெபாசிட் வந்து இவங்க வாங்கலை. பல வார்டுகளில் ரெட்டை இலக்கத்தில் தான் இவங்க வாக்குகளே பெற்றிருக்காங்க. இந்த தொகுதிக்கு உட்பட்ட பல்லடம் நகராட்சி அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அங்கே மொத்தம் 18 வார்டு வந்து அந்த பல்லடம் டவுன் பஞ்சாயத்து அங்கே இருக்குது. அங்கே வந்து 4 வார்டில் மட்டும்தான் பாரதிய ஜனதா கட்சி 3 டிஜிட்டில் வாக்குகளே பெற்றிருக்கு. 3 வார்டில் மட்டும்தான் டெபாசிட் வாங்கியிருக்காங்க. ஒரே ஒரு வார்டில் மட்டும்தான் அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. ஆக பல்லடம் நகராட்சி இலையும் இவங்களுக்கு பெரிய அளவில் எந்த விதமான வளர்ச்சியும் இல்லை. இந்த இதுக்கு உட்பட்ட இன்னும் கொஞ்சம் விரிவாக போனோம்னா ஒரு முக்கியமான தொகுதியாக சூலூர் தொகுதி இருக்குது. சூலூர் பேரூராட்சி எடுத்து பார்த்தோம்னா அதுவும் 18 வார்டு இருக்குது. அந்த 18 வார்டில் 10 வார்டில் மட்டும்தான் பாரதிய ஜனதா கட்சி போட்டியே போட்டிருக்கு. எங்கேயுமே வெற்றி பெறலை, எங்கேயுமே டெபாசிட் வாங்கலை. இப்படி நம்ம எடுத்து பார்க்குறப்ப தேர்தல்கள் கணக்குகள் அப்படின்னு எடுத்து பார்க்குறப்ப பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் கடந்த உள்ளாட்சி தேர்தல் தான் இவங்க சொல்லக்கூடிய அண்ணாமலைக்கு பிறகான வளர்ச்சி பாரதிய ஜனதா கட்சிக்கு அது தங்களுக்கு வாய்ப்பளிக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் அதை நம்ம தேர்தல்களில் பிரதிபலிச்சிருக்கா அப்படின்னு பார்த்தா இல்லை. இப்போ 10 வார்டில் வேட்பாளரே போடாதவங்க அந்த வார்டில் எப்படி வந்து முதல்ல தேர்தலை எதிர்கொள்வாங்க கூட்டணியில் யாருமே இல்லாமல் அப்படிங்கிற கேள்விலாம் நமக்கு எழுது. வானதி சீனிவாசன் வெற்றி கூட வந்து அந்த தொகுதி காங்கிரஸுக்கு ஒதுக்கப்பட்டு அவர் சரியாக வேலை செய்யலை. கமலஹாசன் போட்டியிட்டார், மும்முனை போட்டியாக மாறினதில் அவங்க வெற்றி பெற்றாங்க. நேரடியாக அவங்க வெற்றி பெறுறதற்கான வாய்ப்புகள் வந்து அதிமுக கூட்டணியில் இருந்துமே இல்லை அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. ஆக பாரதிய ஜனதாவுடைய கோட்டையாக கோயம்புத்தூர் வந்து செய்திகளில் அவங்க அந்த கட்சியுடைய பொறுப்புகளில் இருக்கிறவங்க பேசுகிறாங்களே தவிர உள்ளாட்சி நிர்வாகத்திலேயோ இல்லை கடந்த கால தேர்தல்கள்லையோ எங்கேயுமே பெரிய அளவில் பிரதிபலிக்கலை அப்படிங்கிறது இந்த தரவுகள்லேருந்து நமக்கு தெளிவாக தெரியுது. கோயம்புத்தூரோட மிக முக்கியமான வாழ்வாதாரம் அப்படின்னு நம்ம எடுத்து பார்க்குறப்ப சிறு குறு தொழில்கள் தான். அங்கே வந்து இந்த MSME இருக்குது பார்த்தீங்களா, அதில் அந்த உதயம் போர்ட்டலில் ரெஜிஸ்டர் பண்ண நிறுவனங்கள் 1,94,075 நிறுவனங்கள் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய குறும் தொழில்களாக 1,87,511 நிறுவனங்கள் பதிவு பண்ணப்பட்டிருக்கு. 5,951 நிறுவனங்கள் நடுத்தர சிறு நிறுவனங்களாக பதிவு பண்ணப்பட்டிருக்கு. 613 நிறுவனங்கள் நடுத்தர நிறுவனங்களாக பதிவு பண்ணப்பட்டிருக்கு. குறிப்பாக கோயம்புத்தூருடைய முக்கியமான தொழில்களாக இருக்கிறது நூற்பாலைகள், மோட்டார் தொழில்களுக்கு தேவையான உதிரி பாகங்களை தயாரித்து கொடுக்கக்கூடிய பவுண்டரி அந்த மாதிரியான தொழிற்சாலைகள், இப்படி நிறைய சிறு குறு தொழில்களை அடங்கிய அந்த தொகுதி வந்து பல முறை இந்த 10 ஆண்டுகளில் போராட்டங்களையே அந்த தொழில் நிறுவனங்கள் நடத்தியிருக்காங்க. குறிப்பாக இந்த உதிரி பாகங்கள் தயாரித்து கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு வந்து சிறு குறு நிறுவனங்களுக்குமே 12% வரைக்கும் GST போடப்படுது. அப்படி போடப்படுறப்ப பெரும் நிறுவனங்களுக்கு அது சாதகமாகவும் சின்ன நிறுவனங்களுக்கு அது பாதகமாகவும் அமையுது அப்படிங்கிறது அவங்களுடைய பெரிய குற்றச்சாட்டாக இருக்குது. உதிரிப்பாகங்களுக்கான ஏற்கனவே வந்து இந்த தொழிலில் இருக்கக்கூடிய இந்த உதிரிப்பாகங்கள் தயாரிப்புக்கு வந்து முக்கியமாக இருக்கக்கூடிய இரும்பு சம்பந்தமான மூலப்பொருட்களுடைய விலை வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. அப்படி அதிகரிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால மூலப்பொருட்களுடைய விலையும் கூடுது, இந்த GST வரி கூடுது. இதனால் அந்த தொழில்கள் பல முறை வந்து முடக்கத்தை சந்திச்சிருக்கு. நூற்பாலைகளை பொறுத்த வரைக்கும் பஞ்சு தட்டுப்பாடு, பஞ்சுக்கான விலையேற்றம், இந்த ரெண்டும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக அந்த கோயம்புத்தூர் தொகுதியில் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகளுக்கு, அந்த சிறு குறு தொழில்களுக்கு இருந்திருக்கு. சிறு குறு நிறுவனங்களுக்கு ஏற்ற மாதிரி வரி கட்டமைப்புகளை மாற்றி அமைக்கணுங்கிறது இவங்களுக்கு ஒரு நீண்ட நாள் கோரிக்கையாக மத்திய அரசாங்கத்தை நோக்கி இவங்க வச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. ஆனால் அது ஏற்றுக்கொள்ளப்படலை அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான குற்றச்சாட்டாக இருக்குது. உதிரிப்பாகங்களுடைய ஜாப் ஒர்க் எடுத்து செய்யக்கூடிய நிறுவனங்களுக்கு 12% 5% குறைக்கணும் அப்படிங்கிற அந்த கோரிக்கை கடைசி வரைக்குமே நிறைவேற்றப்படலை அப்படிங்கிற கிட்டத்தட்ட 1,87,000 நிறுவனங்கள், அதில் 2 லட்சம் பேருக்கு மேலே வேலை பார்க்குறாங்க. அந்த வேலை வாய்ப்பில் இருக்கக்கூடியவங்களுடைய கோரிக்கை கடைசி வரைக்கும் நிறைவேற்றப்படலை அப்படிங்கிற கோபம் வந்து அந்த தொழிலாளர்கள்ட்டையும் அந்த நிறுவனங்களை வச்சிருக்கவங்ககிட்டையும் இருக்குது. தொடர்ச்சியாக பல முறை நிறுவனங்களை மூடி அவங்க போராட்டங்கள் நடத்தியிருக்காங்க. இது எல்லாமே வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய சவாலாக மாறி இருக்கு அப்படின்னுமே சொல்லலாம். அதே மாதிரி நூற்பு ஆலை அந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கு பஞ்சுக்கான இறக்குமதி வரி, பாலிஸ்டர் இந்த மாதிரியான செயற்கை நூலிழைகள் இதோட இறக்குமதியில் இருக்கக்கூடிய கட்டுப்பாடுகள், இது எல்லாமே அந்த தொழிலுடைய மூலப்பொருள்களுடைய விலையேற்றத்தை அதிகப்படுத்தி தொழில்களை முடக்கியிருக்கு. இந்த 10 ஆண்டு காலம் அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டுடைய ஒரு குட்டி மான்செஸ்டர்னு சொல்லக்கூடிய அந்த கோயமுத்தூருடைய தொழில் பெரிய அளவில் GST, பணமதிப்பிழப்பு மற்றும் இது போன்ற கூடுதல் வரிகள் இதனால் பாதிப்புக்குள்ளாக இருக்கிறதுனால நேரடியாக பாரதிய ஜனதாவின் மீது இங்கே இருக்கக்கூடிய சிறு குறு தொழில் நிறுவனங்களை சேர்ந்தவங்களுக்கு கடும் கோபம் இருக்குது. அந்த கோபம் தான் 2019 அவங்க வந்து 1,70,000 ஓட்டுக்கு வித்தியாசத்தில் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய திமுக கூட்டணி வேட்பாளர் நடராஜனை வெற்றி பெற வச்சதுக்கு காரணம். அதே கோபம் இன்னைக்கும் அவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத அங்கிருந்து கள ஆய்வில் வரக்கூடிய பல்வேறு பத்திரிகை செய்திகளில் அவங்களுடைய அந்த தொழில் நிறுவனங்களை சேர்ந்தவங்க கொடுக்கக்கூடிய பேட்டிகள் எல்லாம் நமக்கு தெள்ள தெளிவாகவே தெரியுது. பாரதிய ஜனதாவை பொறுத்த வரைக்கும் மோடி ஏற்கனவே வந்துட்டு போனார், இன்னொரு முறை வருவார், இன்னும் வேறு சில மத்திய அமைச்சர்கள் வரலாம். அப்படிலாம் வந்தாலும் நேரடியாக பாதிப்புக்குள்ளான இந்த மக்கள் மாறுவதற்கு எந்த வாய்ப்பும் இல்லை. இந்த 10 ஆண்டு கால ஆட்சி அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தையும் தோல்வியும் சந்திச்சிருக்கு. அப்படிங்கிறதுனால அண்ணாமலைக்கு இங்கே சுத்தமாக வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத எல்லா அந்த களத்தில் இருக்கக்கூடிய அங்கே கோயம்புத்தூர் மக்களோட உரையாடக்கூடிய எல்லாருக்குமே தெள்ள தெளிவாகவே தெரியுது. போட்டி அப்படிங்கிறது ஆரம்பத்தில் சிங்கை ராமச்சந்திரன் வெயிட்டிங்னு அண்ணாமலைக்கு விட்டு போட்டது அவங்க ரெண்டு பேருக்கு இடையில இருந்த மாதிரி காமிக்கப்பட்டாலும் இன்னைக்கு போட்டி அப்படிங்கிறது அதிமுக மற்றும் திமுகவுக்கு இடையில தான் இருக்குது. கோயம்புத்தூரில் நம்ம ஏற்கனவே எடுத்து பார்த்த மாதிரி கட்சி அமைப்பு ரீதியாகவும் இந்த 6 தொகுதிகளுக்குள்ள பாஜக வலுவா இல்லை. அண்ணாமலை தலைவரான பிறகு கூட பெரிய அளவில் உட்கட்சி உள்ளாட்சி தேர்தல்களில் எந்த வெற்றிகளையும் சந்திக்கலை அப்படிங்கிறது தொழில் நிறுவனங்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் இவங்க மேலே இருக்கக்கூடிய கடுமையான கோபமும் அண்ணாமலையை ரொம்ப பின்தள்ளி எடுத்திருக்கு. ரெண்டாவது, அண்ணாமலை தன்னுடைய நடைபயணத்தின் பொழுது நிறைய நிறுவனங்கள்கிட்ட அந்த நடைபயணத்தை காரணமாக வச்சு நிதி வசூலித்ததாகவும் தேர்தலுக்கும் அதே மாதிரி வசூல் செய்ததாகவும் இப்போவே இந்த மாதிரியான நெருக்கடிகளை நிறுவனங்கள் எதிர்கொள்ளுது அப்படிங்கிற குற்றச்சாட்டும் கூட முன்வைக்கிறாங்க. அதனால இந்த அவருடைய தனிப்பட்ட ரீதியான இந்த செயல்பாடுகள், கட்சியுடைய செயல்பாடுகள், அமைப்பு பலம் இல்லை, இந்த மூணும் அவரை போட்டியிலிருந்து எடுத்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதிமுக திமுகவை பொறுத்த வரைக்கும் 6 சட்டமன்ற தொகுதிகளும் நாம வெற்றி பெற்ற தொகுதியா இருக்குது. எஸ்பி வேலுமணியோடைய சொந்த மாவட்டம், ஒரு இளைஞர் வேட்பாளர். இந்த முறை வந்து எப்படியாவது கோயம்புத்தூரை தக்க வைக்கிறது தான் கட்சிக்குள்ள தொடர்ச்சியா எஸ்பி வேலுமணியோடைய அதிகாரத்தை தக்க வைக்கும். சேலத்தில் அதிமுகவுடைய வேட்பாளர் விக்னேஷ் எப்படியும் தோல்வியை தான் சந்திப்பார். செல்வ கணபதிக்கு தான் அங்கே வலுவாக இருக்குது. சேலம்ல போன முறையை விட சட்டமன்ற தேர்தலில் சேலம்ல நடந்த வெற்றிகளை விட கோயம்புத்தூர் மாவட்டத்தை எஸ்பி வேலுமணி ரொம்ப சிறப்பாக நிர்வகிச்சார். இந்த முறையும் நாம் அப்படி ஒரு வெற்றியை பெற்றுக் கொடுக்கறதன் மூலமாக கட்சிக்குள்ள எடப்பாடி பழனிசாமியை விட பெரிய வலுவான ஒரு ஆளாக எஸ்பி வேலுமணி தொடர்ந்து இருக்க முடியும் அப்படிங்கிறதுனால அவர் தன்னுடைய வேலைகளை பார்க்குறாரு. ஆனால் அவருடைய தொண்டாமுத்தூர் தொகுதி இந்த நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே இல்லை, அவர் பொள்ளாச்சி தொகுதிக்குள்ளே இருக்குது. அவர் பொள்ளாச்சிக்கும் பொறுப்பாளராக இருக்கிறாரு. ஆனால் கடந்த 2019 இடைத்தேர்தல் ரிசல்ட்டு, நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட்டு ரெண்டையும் கம்பேர் பண்ணி நம்ம முன்னாடி பார்த்தோம் பார்த்தீங்களா? அப்படி பார்க்குறப்ப தேர்தல் அப்படிங்கிறது இந்தியாவுடைய பிரதமரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு வலுவான கூட்டணியாக இந்தியா கூட்டணி இருக்குது. ஒரு பக்கம் பாஜக இருக்குது. இந்த ரெண்டுக்கும் இடையில நரேந்திர மோடி பிரதமரா ராகுல் காந்தி பிரதமரா அப்படிங்கிறதுல தான் இந்த தேர்தல். பல்வேறு முடிவுகள் வந்து மாநில அரசுகளை விட ஒன்றிய அரசாங்கத்தில் ஒரு மாற்றம் நிகழ்றதன் மூலமாக தான் கோயம்புத்தூருடைய பழைய தொழில்துறை அப்படிங்கிறது மீட்டு எடுக்க முடியும். அப்படிங்கிறதுனால ஒரு இந்தியா கூட்டணியின் மீது ஏற்கனவே அங்கே காங்கிரஸ் ரொம்ப வலுவாக பல முறை வெற்றி பெற்றிருக்காங்க, சிபிஎம் சிபிஐ பல முறை வெற்றி பெற்றிருக்காங்க. அந்த இடத்துல இருந்து இதுக்கு முன்னாடி நடந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய ரிசல்ட்டுகள், மக்களுடைய வாக்களிப்பு முறை, திமுகவுடைய புதிய முனைப்பு, கோயம்புத்தூர் வெற்றி பெற்றே தீர வேண்டும் அப்படிங்கிற கட்டாயம், செந்தில் பாலாஜியுடைய வேட்பாளராக கணபதி ராஜ்குமார் போட்டியிடுறது, அவர் ஏற்கனவே இந்த தொகுதிக்கு நல்ல அறிமுகமானது. இப்படி பல்வேறு வகையில் திமுக வந்து இந்த தொகுதியில் அதிமுகவோட முந்தி இருக்குது. எஸ்பி வேலுமணியோடைய தனிப்பட்ட செல்வாக்கா இல்லை இந்தியாவுடைய பிரதமரை தேர்ந்தெடுக்கிற தேர்தலில் தேர்ந்தெடுக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் என்னவா இருக்கணும் அப்படிங்கிற போட்டியில் இந்த இடத்துல கோயமுத்தூர் மீண்டும் மீட்டெடுக்கப்படணும் அப்படின்னா ஒரு மத்தியிலேயே ஆட்சி மாற்றம் நிகழணும். அதுக்கு நம்ம இந்தியா கூட்டணி ஆதரிக்கணுங்கிறது தொழில் துறையில் இருக்கிறவங்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் ஒரு முக்கியமான கருத்தாக இருக்குது. இன்னைக்கு தேதியில் அங்கே வந்து அதிமுகவை விட திமுக முன்னணியில் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இதுபோல் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டின் பல்வேறு பாராளுமன்ற தொகுதிகளுடைய கள நிலவரங்களை தெரிந்து கொள்ள நீங்கள் தொடர்ந்து Tamil Kural சேனலில் இணைந்திருங்க. உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் இதில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.